வணக்கம் என் நாடார் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும். நைட்டி போட்ட நைட்டியோடு வெளியில் விரட்டி விட்டுருக்காங்க. இது அற நிர்வாணம் என்னை பொறுத்தளவுக்கு. என் நாடார் சமுதாயம் என்ன செய்ய போகிறீங்க எனக்கு தெரியல. கதறேன், கண்ணீர் வடிக்கிறேன், ரத்த கண்ணீர் வடிக்கிறேன். யாருக்குமே தெரியாமல் போச்சுல்ல. ஆ சொல்லுங்கள், யாருக்குமே தெரியாமல் போச்சுல்ல சகோதரர். என் அண்ணன்மார்களை கொஞ்சம் உதவி பண்ணாங்க. நம்ம மொத்தமாக ஏதாவது விடிச்சு முடிச்சு விட்ருந்தாலா நிம்மதியாக இருந்தது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் தீர்வு வருது. நான் தூக்கு போடுறதுக்கு கயிறுலாம் கட்டிட்டேன். என் பையங்க தான் நிற்கிறான்னு நான் கவனிக்கலை, தொங்கிட்டேன். நரம்பெல்லாம் அறுத்துருச்சு. என்னால் ரத்த சொந்தங்களே பேசக்கூட முடியல. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இதான் நாடார் ஒற்றுமை மாநாடா? சொல்லுங்கள், மாநாடா இது? ஒற்றுமை மாநாடா? எச்சையா தெரில சொல்லுங்கள். ஒருத்தி அஞ்சு வருஷம் கதறிக்கிட்டு இருக்கா. முத்துராமேஸ்வர்கிட்டையும் நான் பேசியிருக்கேன், எல்லா தலைவர்கிட்டையும் பேசியிருக்கேன், எல்லா தலைவர்கள்ட்டையும் நான் பேசியிருக்கேன். என்னை காப்பாற்றி விடுங்க, இந்த இதுலேருந்து என்னை வீடு வித்தனால என்னை காப்பாற்றி விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒருத்தர் கூட செய்யலை. புரியுங்களா? எவ்வளோ பெரிய வீடு, உள்ள ஜப்தி ஜப்தி போட்டிருக்காங்க. வெளியில் தான் உட்காந்துருக்கேன். இது காம்பவுண்டு காம்பவுண்டு இடித்து விட்டு உள்ளே வந்தேன். என் சமுதாயமே நல்லா வருவீங்க, ரொம்ப ஒற்றுமையாக வருவீங்க. நான் செத்த பிறகு ஒற்றுமையாக வருவீங்க. என் குடும்பமே அஸ்தமித்து போச்சு, அஸ்தமித்து போச்சு, கேவலப்பட்டு போச்சு. இந்த ராணி நாடார் மாதிரி ஆட்களை வச்சு கேவலப்பட்டு போச்சு. ராணி நாடாருக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? இந்த மாதிரி கேவலப்பட்டு போனேன். வாழ்ந்துட்டு போங்க. ஏழைகளுக்கு உதவுறாங்களாம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தராங்களாம். என் வீ உள்ள வீட்டையே மீட்டெடுக்க முடியல, இவங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு மீட்டு தருவாங்களாம்.
வெக்கம் கேவலம் சொல்லிடாதீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உயிர் போகிற பிரச்சனை, மாற்று சமுதாயத்தினால் உயிர் போகிற பிரச்சனைன்னா என் அண்ணன் வருவார், அண்ணன் ராக்கெட் ராஜா வருவார். மாற்று சமுதாயத்தினால் பிரச்சனை வந்தால் இது எனக்கு நானே பட் ஏற்படுத்திக்கிட்ட கொழுப்பு, ஒரு அசால்ட்டு. நம்ம தான் லட்ச லட்சமாக பணம் வச்சுருக்கோமேன்னு ஒரு அசால்ட்டு. எனக்கு நான் தண்டனை தண்டனை வச்சுக்கணும், மற்ற யாரையும் சொல்லக்கூடாது. அண்ணன் ராக்கெட் ராஜா எங்களுக்கு தெய்வம் மாதிரி, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சமுதாய காவல் போராளி அண்ணா ராக்கெட் ராஜா அண்ணா, உங்கள்கிட்ட பேசணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன், யாருமே எனக்கு லைனும் கொடுக்கல, பேசவும் இல்லை. மற்ற யார் யாரையா ஃபோன் காலுக்கெல்லாம் போகிறீங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்கிட்ட வரல, ஃபோன் பண்ணி பேசலை. மிக்க நன்றிண்ணா. ஆனால் என் விசுவாசம் உண்மையான விசுவாசம்னா சத்தியமாக உண்மையான விசுவாசம், உண்மையான விசுவாசம். அண்ணன் ராக்கெட் ஜா ராஜா தவிர்த்து, இராணுவ தளபதி அண்ணன் ராக்கெட் ராஜாவை தவிர்த்து, மாவீரன் அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணனை தவிர்த்து, நாடார் குல சமுதாய போராளி அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணனை தவிர்த்து வேறு எந்த தலைவனும் எனக்கு இல்லை. அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணன் தான் தலைவர். என் வீடியோ மூலம் நான் போகிறேன்.